இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடய போட்டு கிடக்குது. இப்போ இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவலை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியும் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கல்வியங்காடு பகுதியில் அமைஞ்சிருக்குது. கல்வியங்காடு டச்சு வீதி பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டு பரப்பு காணியும் அமைஞ்சிருக்குது. இந்த ரெண்டு பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு பரப்பு காணியும் வெற்று காணியாகத்தான் இருக்குது. இந்த காணிக்கு எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. இந்த இரண்டு பரப்பு காணின்ற அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு பரப்பு காணிக்கு நான்கு பக்கமும் சுற்று மதிலோட இந்த காணி இருக்குது. இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுமே இல்லை, வெட்டு கிணறோ குழாய் கிணறோ இல்லை. தண்ணி நல்ல தண்ணி பிரதேசம் அப்படின்னு சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய விலை இரண்டு பரப்புக்கும் சேர்த்து ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த காணிக்கு யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் டிஸ்பிளேயை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்திக் கொள்ளுங்க.